ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துட்டு நம்ம வீடியோவுக்கு வந்திருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாட்டில் உள்ளமே அதுக்கு உள்ள விளக்கத்தை நான் இப்போ சொல்கிறேன். வீடியோவுக்கு கீழே இந்த ரைட் சைடில் ஒரு 5 code namber கொடுத்துருப்பேன். அந்த 5 கோடு நம்பரை யார் சரியாக அவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சேனல் தரலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு கிஃப்ட்டு இனி தரலான் இருக்கோம். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்தா ஒரு சேனல் அப்படின்ட்டு. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதை பற்றி ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு சின்ன சின்ன கிஃப்டாக தரலான் இருக்கோம். இப்போ அந்த வகையில் வந்து இப்போ இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு சேனலை வந்து நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அதுவும் ஒரே ஒரு ஆளுக்கு. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு 5 நம்பர் கொடுத்துருப்பேன். அது சரியாக பார்த்து யார் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்குள்ள எத்தனை பேர் பண்ணாலும் அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தான் அப்படின்னு பார்த்தா அந்த கிவ்அவே மூலயமா கொடுப்பேன். சரிங்களா? ஆனால் நம்ம வீடியோவில் வந்து ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும். ஆனால் அந்தந்த வீடியோவுக்கு தகுந்த மாரி கிஃப்ட்டும் மாறும். சரிங்களா? அப்படி கிஃப்ட்டு நீங்கள் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்களே அவங்கள வந்து அந்த இதில் வின் பண்ணிட்டாங்கன்னா நாங்களே அவங்கள தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட அவங்க டீட்டெயிலை வாங்கி என்ன பொருளோ அவங்கக்கிட்ட நாங்கள் ஒப்படைப்போம். அந்த ஒப்படைச்சது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. அவங்கள வந்து நாங்கள் என்னுடைய கம்யூனிட்டி பாக்ஸில் நான் போஸ்ட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் ஒரு ஒரு வீடியோவுக்கு ஒரு ஒரு கிஃப்ட்டும் மாறும். ஆனால் ஒரே ஒரு கிஃப்ட்டு தான். ஆனால் இந்த வீடியோவுக்கு ஒரு சேனலாக கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலாக ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்களும் அந்த கிஃப்டை பெற முடியும். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாலையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான இடங்க. இது இங்கே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு அருமையான இடம். இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடல்லே ஒரு ஹோட்டலை பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? என் பின்னாடி தெரியுது பாருங்கள், கடலில் ஒரு இது நல்லா இருக்குது. ஸ்பீட் போட்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ மாலையிலே இப்போ கடல்லே பெரிய பாலம் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு 4 வருஷமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வேகமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. டைம் ஆக ஆக அலை கொஞ்சம் அதிகமாக, ஸ்பீடு அதிகமாக இருக்கும். ஏகப்பட்ட கூட்டங்க. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.